மக்களுக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உறுதியையும் தரது இறை வழிபாடு தான். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு இறைவன் மீது அபார நம்பிக்கை இருக்கும். ஒரு வகையில பார்த்தா சாமிகள் தான் மக்கள் வாழ்க்கையோட உட்கதைகளாகவும் அவங்க ஆன்மீக உணர்வுகளுக்கு எல்லாம் குரலாகவும் திகழ்றாங்க. அப்படிப்பட்ட சாமிகளையும் வழிபாட்டு முறைகளையும் காட்சிப்படுத்துற நிகழ்ச்சி தான் இது. மக்கள் வணக்கம், இது mannin samigal. இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்கு சென்னை கொளத்தூரில் உள்ள அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க விநாயகரை தரிசிச்சுட்டு கோவிலுடைய அருமைகள் பெருமைகள் பத்தி நிறைய பேசலாம். அடுத்ததா ஓம் சக்தி விநாயகருக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற இருக்கு. வாங்க அதை போய் பார்த்து தரிசிச்சுட்டு வந்துடலாம்.
பிறையணியும் பெருமான் மைந்தனை பிறையணியும் பெருமான் மைந்தனை பிறையணியும் பெருமான் மைந்தனை பிறையணியும் பெருமான் மைந்தனை போற்றி பணிந்திடுவோம் மேயாம் பிறையணியும் பெருமான் மைந்தனை போற்றி பணிந்திடுவோமே பிறையணியும் பெருமான் மைந்தனை போற்றி பணிவோம். குறைகள் அகற்றி அருள் புரிந்தே எங்கும் குறைகள் அகற்றி.
முழுமுதற் கடவுளான விநாயகர் வழிபாடு நம்ம தமிழகத்துல சாதாரண இறை வழிபாடு மட்டும் இல்லைங்க, அது மக்களுடைய நிலம், பண்பாடு, கலாச்சாரம் அப்படின்ற ஒட்டுமொத்த மரபா வளர்ந்து நிற்குது. இன்னும் சொல்ல போனா சங்க இலக்கியங்கள்ல கூட பிள்ளையார் அப்படின்ற வடிவம் இருந்ததா சொல்லப்படுது. அந்த வடிவமும் இயற்கையோட நெருங்கிய தொடர்புடையதா பார்க்கப்படுது. நம்ம தமிழகத்துல எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கினாலும் பிள்ளையார் சுழி போட்டு தான் தொடங்குவோம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு இந்த பிள்ளையார் வழிபாட்டுக்கு இருக்குதுங்க. அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் திருக்கோவிலுக்கு அன்றாடம் வந்து வழிபட்ட பக்தர்கள் அவங்களுக்கு நடந்த அற்புதங்களை அவங்களே சொல்றாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரமாதேவி. நான் பதினேழு வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். நான் இந்த கோயிலில் நிறைய விசேஷங்கள். நாங்கள் வந்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் சிரிக்கிறோம் அப்படின்னா இந்த கோயிலால் தான். நிறைய பேர் நிறைய வேண்டுதல் இந்த கோயிலில் கிடச்சிருக்கு. குழந்தை இல்லாதவங்க, இல்லவே இல்லை, குழந்தையே பிறக்காது அப்படி சொன்னவங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு. செம்ம. இந்த கோயிலை பற்றி சொன்னாலே வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். முக்கியமாக இந்த ஆடி மாதம் திருவிழா மூணு நாள் எல்லாருமே நாங்கள் ஃபேமிலியாக இருந்து இங்கே அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நாங்கள் வேண்டுதல் யாருமே இங்கே வந்து வேண்டிட்டு இப்படி போகணும் கிடையாது. உள்ளே வரும்போதே நல்ல ஒரு வைப்ரேஷன் இந்த இந்த கோவிலில் கிடைக்கும். இங்கே வேண்டுதல் கா சாமிகிட்ட போய் சொன்னால் தான் இது கிடைக்கும் கிடையாது. இந்த கோயிலில் வரும்போதே இங்கே இருக்க சுவாமிங்க எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் என்ன கஷ்டத்தில் வரோன்னு. அது அவ்வளோ சீக்கிரம் மாற்றி கொடுத்த கோயில் இது. மெயினான வந்து எல்லாம் உங்கள் டீம் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே சரி, கோயிலில் ஒரு விசேஷம் நடக்குது எல்லாமே அப்படின்னா முன்னாலே வந்துடுவாங்க. இந்த கோலம் போடுறதா இருந்தாலும் சரி, பெருக்கிறதா இருந்தாலும் சரி, யாருமே பார்ஷுவாலிட்டி பார்க்க மாட்டாங்க. நோ ரிலீஜன் நோ கேஸ்ட். இந்த கோவிலில் யார் வந்தாலுமே இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே இந்த கோவிலில். அதே பெரிய விசேஷம் இந்த இந்த கோவிலில். சங்கட சதுர்த்தி நடக்கும், கிருத்திகை, அதே மாதிரி சஷ்டி பூஜையில் இந்த ஆறு நாள் நடக்கும்போது எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது திருக்கல்யாணத்தை. எங்கள் கோவில் அவ்வளோ விசேஷமாக நடத்துவாங்க. இந்த திருக்கோயிலில் வருஷத்தட்டு கொண்டு வருவாங்க அங்கேருந்து. ஒரு முருகருக்கு நம்ம எப்படி நம்ம கோவில் நம்ம வீட்டில் எப்படி ஒரு கல்யாணம் பண்ணுவோமோ அந்த மாதிரி இங்கே ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணி, அப்புறம் அந்த ஃபேமிலிஸ் ரெண்டு பேரும் உட்காந்து அந்த நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் பண்ணி மொய் எழுதி எக்ஸலண்ட் நிறைய. அதாவது இந்த கோயிலை பற்றி சொல்லிகிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கும். இந்த கோவிலில் விநாயகர் சங்கட சதுர்த்தி நடக்கும். பிரதோஷ காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை விதமான பூஜைகள் இங்கே நடக்கும், அத்தனை விதமான அபிஷேகங்கள் நடக்கும். இங்கே எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ பழங்கள், அவ்வளோ காய்கறிகள், அவ்வளோ அந்த அபிஷேக பொருட்கள் எல்லாமே இங்கே இது பண்ணுவாங்க. இந்த கோயில் இன்னும் பிரசித்தி பற்றி வளரணும்.
எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேண்டுமல்லால் வேறொன்றறியேன் பராபரமே. எங்கள் அம்பாள் ஒரு வரப்பிரசாதி. அவகிட்ட வந்து கோரிக்கையோடு வந்து நிற்கணும்னு கூட அவசியம் இல்லை.
நீங்கள் வந்து நின்னாலே ஒரு சொட்டு கண்ணீர் கண்ணீர் வந்தால் போதும், அவளுக்கு தெரியும் நம்ம கோரிக்கைகளை ரொம்ப அழகாக நிவர்த்தி பண்ணுவாள். என்ன சில கா நேரங்களில் கால தாமதம் ஆகும் நம்ம கர்மா வினப்படி. அம்பாள் மாதிரி ஒரு அழகான ஒரு எங்களுக்கு அமைஞ்சது எங்கள் எஃப் பிளாக்குக்கு ஒரு பெரிய குடுப்பனை. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது அமிர்தகடேஸ்வரர். அவரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் அந்த கோ அமிர்தகடேஸ்வரர் பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே கிணறு இருந்தது. அந்த கிணத்துக்கு மேலே தான் அமிர்தகடேஸ்வரர் நாங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அமிர்தகடேஸ்வரர் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த சிவன். மேற்கு பார்த்த ஒரு சிவன் கோயிலை நம்ம தரிசனம் பண்ணோம்னா நூறு சிவாலயங்களை தரிசனம் பண்ண ஒரு பிராப்தம் கிடைக்கும் நமக்கு. இங்கே பிரதோஷம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கால பைரவருக்கு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியில் அவ்வளோ அழகான பூஜைகள் நடக்கும். ஐயப்பனும் வந்துட்டு செஞ்சு எல்லா சன்னதியும் இருக்கிற ஒரு அருமையான கோயில் இது. இந்த கோயிலில் வந்து அது நிறைவேறும் இது நிறைவேறும்னு நான் சொல்ல மாட்டேன். இங்கே வந்தால் மனப்பூர்வமாக அமைதி கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம அமைதியாக உட்காந்துட்டு போனோம்னா இந்த கோயிலில் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சாந்தமாகும். நாராயணன் இருக்கார். ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமை நாராயணனுக்கு விசேஷமாக நடக்கும். சங்கட சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு அபிஷேகம் ஆராதனை ரொம்ப அழகாக நடக்கும். சங்கட சதுர்த்தி சங்கடங்களை தூக்கி விநாயகர் பெருமான். அந்த மாதிரி இந்த கோயில் வந்து ஒரு அமைதியாக இருக்கணும். வெளியில் ஆயிரம் ஆரவாரங்கள் இருந்தாலும் நம்ம இங்கே உள்ளே வந்தோம்னா நமக்கு ஒரு அமைதி கிடைச்சி நிர்மூலமாக நம்ம இது பண்ணி போவோம். இதுதான் இந்த கோயிலுடைய பெரிய சிறப்பு. அம்பாள் ஒரு வரப்பிரசாதி, அவகிட்ட நாம கேட்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் ரொம்ப முக்கியம் இங்க. இது என்னுடைய இருபத்தஞ்சு வருஷ அனுபவத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். இங்க இருக்கிறவா எல்லாருக்கும் தெரியும் நான் எப்படி வந்துட்டு போவேன்னு சொல்லிட்டு. என்னுடைய இருபத்தஞ்சு வருஷ அனுபவத்தில் சொல்றேன். இங்க வந்துட்டு போனீங்கன்னா அம்பாள் வந்து நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் தேவையான தருணத்தில் அபரீதமாக கொடுப்பான். இதுதான் இந்த கோயிலுடைய மிக சிறப்புன்னு நினச்சிக்கிறேன். கோவிலுக்கு உள்ளே வரலனாலும் பரவாயில்ல, அந்த கொடி மரத்தாண்டியும் அந்த முன்ன கோபுரத்தாண்ட நின்று ஒரு நமஸ்காரம் அம்மாவை பண்ணிட்டு போவாங்க. நிறைய பேர் போவாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சிரேஷ்டமாக இருக்கும். அன்றைய நாள் பொழுது ரொம்ப நல்ல பொழுதாக போகும். இதுதான் இந்த கோயிலுடைய பெரிய விசேஷம். இந்த கோவிலில் அதை விட இன்னொரு முக்கியமான சிறப்பு, அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற ஒரு கோயில் இது. இந்த அரச மரமும் வேம்புக்கும் கல்யாணம் பண்ணி பார்த்த ஒரு கோயில்களில் எங்கள் கோயிலும் ஒன்று. அதை நாங்கள் பெருமையாக சொல்லிக்கலாம். அவ்வளோ அழகாக இந்த கோயிலில் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி முருகப்பெருமான், திருத்தணி முருகன், அவர் தான் எங்கள் கோயிலில் இருக்கார். அந்த கோவில் முருகப்பெருமானுக்கு சஷ்டி கல்யாணம் வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். சீர்வரிசையோட தடபுடலாக நடக்கும். முருகனையும் நாங்கள் வந்து விட்டு வைக்கிறது இல்லை, அவரும் எங்களுக்கு. அதான் குடும்ப சமோதரமான ஒரு கோவில் எதுன்னா அம்பாள், சிவன், முருகன், அவருடைய மாமா இவர் நம்ம நாராயணன், அதுக்கப்புறம் காலபைரவர், இதை சுற்றி வந்து தட்சிணாமூர்த்தி, சகல மூர்த்திகளும் இங்கே இருக்கு. ஆஞ்சநேய சுவாமி உண்டு. ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு அடிக்கடி நடக்கும்.
மூல நட்சத்திரம் அன்னைக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப விசேஷம், அதுவும் நடக்கும். அதுக்கப்புறம் நடராஜருடைய அபிஷேகம் இருக்குது. நடராஜருக்கு அஞ்சு அபிஷேகத்தில் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா ரொம்ப விசேஷமாக நடக்கும். இங்கே நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் விசேஷ அலங்காரம் எல்லாம் பண்ணி வீதி உலா வந்து ரொம்ப அற்புதமாக நடக்கிற ஒரு விஷயம் இந்த கோயிலில் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனால் பக்த கோடிகள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், மனசாந்தி தான் இன்றைக்கி எல்லாமே நம்ம எதிர்பார்க்கறது. அந்த மனசாந்தி வேணுன்றவங்க தயவு செஞ்சு எங்கள் அம்பாள் கோயிலுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அவள் முன்னாடி நில்லுங்க. எதுவுமே நீங்கள் கேட்கக்கூடாது, அதுதான் முக்கியம். அம்பாள் முன்னாலே நில்லுங்க. ஒரு நாள் உங்களுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வரும், அன்னைக்கு முடிஞ்சு போச்சு உங்கள் பிரச்சனைன்னு நினச்சிங்க. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பாக நான் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப நன்றி.
என்னுடைய பெயர் வந்து ராஜாமணி. இந்த கோயிலுக்கு வந்து நான் ஒரு பதிமூணு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே செல்வ விநாயகர்னு இருக்கார். முதல்ல அவரை வழிபட்டுட்டு அப்புறம் தேவி கருமாரியம்மனை வழிபடுவோம். பட் தேவி கருமாரியம்மன் வழிபடுறதுனால எல்லா சகல தோஷங்களும் நீங்கி நல்லபடியாக எல்லாம் நடக்கும். வேண்டுறதே கிடைக்கும். நான் ரெகுலராக தே தினமும் காலையில் அம்மனை தரிசிட்டு தான் வெளியே எங்கேயும் போவேன். வேலைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் அம்மனை தரிசிட்டு தான் போவேன். அம்மனை தரிசிட்டு போகும்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நான் வேண்டுறதெல்லாம் கிடைச்சிது.
எனது பெயர் கண்ணபிரான். இந்த ஆலயம் தொடங்கிய நாளிலிருந்து இங்கு வந்து பூ பூஜை புனஸ்காரம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய மனைவி எட்டு வருடமாக கை கால் விழுந்து படுத்திருப்பதால் அவர்களின் நலன் கருதி வந்து பிரார்த்தித்து கொண்டிருக்கிறேன். ஆதலால் இந்த தெய்வம் எனக்கும் என் ராசிக்கும் உகந்த தெய்வம் கருமாரி. அதனால் தினம் தினம் வந்து தொழுது கொண்டிருக்கிறேன். இதனால் எனக்கு ஓரளவிற்கு மனசாந்தி ஏற்பட்டு உள்ளேன். இன்னும் கொஞ்சம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக தொழுது கொண்டிருக்கிறேன். ஆதலால் கருமாரி தாயை வணங்கி இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.
என் பேர் நீலா. இங்கே வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. விநாயகர் எது வேண்டினாலும் நல்லபடியாக கை கொடுத்து கொடுப்பாரு. இது வரைக்கும் எனக்கு நிறைய செஞ்சுக்கிறார் விநாயகர். அதேமாரி கருமாரி அம்மாங்களும் பதினஞ்சு வருஷமாக ஆச்சு. அந்த அம்மா என்ன நினச்சாலும் நடக்கும். எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. பதினஞ்சு வருஷமாக சொந்த வீடோட வாசலோடு இருக்கிறோம். நல்லா இருக்கிறோம். இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. எது கேட்டாலும் அந்த அம்மா எங்களுக்கு கொடுப்பாங்க.
என் பேர் மோகன்ராம். நான் இங்கே தணிகாச்சலம் நகரில் சுமார் நாற்பத்தைந்து வருடமாக குடியிருக்கிறேன். நினைவு தெரிஞ்சதுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துகிட்ருக்கேன். எங்கள் நகர் கோயில் இது. ஓம் சக்தி ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம். இங்கே இருக்கிற விநாயகரோட இது என்னென்னா, இங்கே வேண்டுதல் எது வச்சாலும் நிறைவேறும். ஒரு சின்ன கோயிலாக இருந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆலயமாக உருவாகி இருக்குது. அதுக்கு காரணம் தெய்வ சக்தி தான். ஸோ எல்லாரும் வந்து இங்கே விநாயகரோட அருள் பெற்று நல்லபடியாக இருக்கிறதுக்கு எல்லாரோட வாழ்த்துக்கள்.
என் பேர் அன்னபூர்ணா.
நாங்கள் முப்பது வருஷமாக இந்த கோயிலுக்கு வரோம். நாங்கள் நினச்சதெல்லாம் நடந்துச்சு. விநாயகர் ரொம்ப சக்திவான சாமி. எல்லோரும் நல்லா இருக்கணும். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயே சர்வ விக்னோபசாந்தைய அஜானனம் பத்மா கஜானனம் அது மகேஷும் ஏகதந்தம் பக்தானம் முஹஸ்தே மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்ப சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. எல்லாரும் நல்லா இருக்கணும்.
கே முத்துலட்சுமி. நான் வந்து ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு வந்துக்கின்னு போய்க்கின்னு இருக்கிறேன். நல்லா கேட்ட வரன்லாம் கொடுப்பாரு விநாயகர். ச நம்ம நினச்ச காரியம் நல்லபடியாக முடியும்பா. எது வேணுனாலும் உடனே நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. எது காணாத பொருள் போனால் கூட சரி, அவரை வேண்டிக்கின்னு வந்தால் அந்த பொருள் கிடச்சிடும்.
இந்த கோவில் திரு வெங்கடேஸ்வரர் நாயர்களால் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்பொழுது தலைவராக இருந்த திரு சுப்பிரமணியம், செயலாளராக இருந்த திரு லட்சுமி நாராயணன், பொருளாளராக நானும் இருந்தேன். அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்புமாக இந்த கோயில் நடைபெற்று வருகிறது. எல்லா பக்தர்களுக்கும் எல்லா நலனும் நலனும் பெற இக்கோயில் நல்லபடியாக நடைபெற்று வருகிறது.
வணக்கம், சசிகலா. இந்த அம்மாவை நான் முப்பது வருஷமாக பூஜை பண்ணிகிட்ருக்கேன். என் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து நான் பூஜிக்கிறேன். அந்த அம்மாவோட அருளால் கல்யாணம் ஆகி குழந்தைங்க பிறந்து குழந்தைங்க வளர்ந்து நல்லபடியாக அந்த அம்மா வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு பிறக்கிற வரைக்கும் கூட இப்போவும் அந்த அம்மாவை தான் நான் சுற்றிட்டு வரோம். அந்த அம்மாவோட அருளாசி எங்களை நல்லபடியாக இவ்வளோ நாள் வாழ வச்சுருக்கு. இப்போவும் அந்த அம்மாவோட சக்தியால் நாங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் எங்களுக்கு என்ன வேணும், எங்கள் குழந்தைங்களுக்கு என்ன வேணும், அந்த அம்மாவோட பாதத்தில் வச்சுட்டு அந்த அம்மாவையே நம்பி சுற்றி வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களை நல்லா மேலும் மேலும் நல்லபடியாக வச்சுருக்காங்க. இன்னமும் இன்னமும் நல்லா வச்சுருப்பாங்கன்ற நம்பிக்கையோடு அந்த அம்மாவையே சுற்றி வந்துட்டுருக்கோம்.
நான் பத்மாவதி. இந்த கருமாரியம்மன் கோயிலில் இருக்க விநாயகர் எங்களுக்கு அவரோட முப்பது வருஷமாக நாங்கள் அவருக்கு சங்கடகர சதுர்த்தி விரதம் எடுத்துகிட்டு வரோம். அது எடுக்கிறதுனால என்ன ஆச்சு, எங்கள் குழந்தைங்கள்லாம் அவர் நல்லா படி நல்லா படித்தாங்க, நல்ல வேலை கிடச்சிது. கல்யாணம் ஆகாமல் இருந்ததுன்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டினோம். அவர்கிட்ட தாலி செலுத்தினா நல்லபடியாக கல்யாணம் ஆகும், கல்யாணம் கூடாதவங்களுக்கு கல்யாணம் கூடும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. எங்கள் குருக்களோட வழி வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் இதை செய்தோம். வேண்டியதுனால நல்ல வேலை கிடைச்சது. முருகருக்கு வந்து தாலி செலுத்தணும். செலுத்துனதுனால வருஷம் வருஷம் நாலு குழந்தைங்க எங்கள் வீட்டில். இப்போ மூணாவது குழந்தைக்கும் கல்யாணம் கூடியிருக்கு. அந்த அதுக்காக நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இந்த அம்மாவோட பெருமை தெரிஞ்சு எல்லாரும் இங்கே வந்து அதனால் பயனடைய வேண்டிக்கிறோம் நாங்கள்.
ஜமுனா, ஜி ஜமுனா. இங்கே சின்ன குடிசையில் அம்மா இருந்தாங்க.
அப்போத்துலேருந்து நாலு நாலு ஆம்பளை பசங்க நாங்கள் இங்கே தான் வந்துருக்கோம். ஏதோ அம்மானுடைய அனுகிரகத்தில் பையனுக்கும் இங்கே தான் கல்யாணம் ஆச்சு. ஒரு பொண்ணும் பிறந்தது. ஏதோ அந்த பொண்ணும் இப்போ காலேஜுக்கு போயின்னு இருக்கா. பகவானுடைய அருளால், அம்மானுடைய அருளால் ஏதோ இங்கே நல்லபடியாக வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். நல்லா தான் நடக்குது. எது நினச்சாலும் அம்மா வந்து துணையாக இருக்கிறா. அதே மாதிரி விநாயகரும் எங்களுக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ணின்னு இருக்காரு. நாங்களும் விநாயகர் இது பண்ணின்னு தான் வரோம்.
நாம இருக்கக்கூடிய இந்த கோவில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த கோவிலா பார்க்கப்படுது. இந்த பகுதியில வசித்த மக்கள் ஒரு சின்ன ஓலை குடிசையில விநாயகரை மட்டும் வச்சு வழிபாடு செஞ்சிருக்காங்க. நாளடைவுல சிவன், கருமாரியம்மன், முருகன், ஆஞ்சநேயர் அப்படின்னு கோவில் சிறப்பா விரிவடைஞ்சு இன்னைக்கு மக்களால வழிபடப்படுது. அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் திருக்கோவிலுடைய அர்ச்சகர் கோவிலுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் சொல்றாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். எஸ் வெங்கடேசன் சிவாச்சாரியார். ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயம். இங்கே ஒவ்வொரு மாதமும் சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை, பிரதோஷம், அஷ்டமி பைரவருக்கு, ஏகாதசிக்கு பெருமாளுக்கு, திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள்லாம் உண்டு. நடராஜருக்கு ஆறு அபிஷேகங்கள் உண்டு. விசேஷமாக ஐயப்பன் கார்த்திகை மாதம் உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு சிறப்பாக அபிஷேக அலங்காரம், பூஜை இதெல்லாம் பஜனைகள்லாம் உண்டு. ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரிக்கு சுமார் ஒவ்வொரு காலத்துக்கும் நாலு காலத்துக்கும் நாலு விதமான அபிஷேகங்கள்லாம் உண்டு. முதல் காலத்துக்கு இருபத்தி ஒரு அபிஷேகம், ரெண்டாம் காலத்துக்கு வந்து இருபத்தி ஏழு அபிஷேகம், மூன்றாம் காலத்துக்கு மட்டும்தான் அறுபத்தி ஏழு அபிஷேகம் உண்டு. அந்த மூன்றாம் காலத்து அறுபத்தி ஏழு அபிஷேகத்தில் வந்து ந நடுமத்தியத்தில் அதாவது ஒன்றரை மணிக்கு சுவாமிக்கு ஒரு மணிக்கு கரெக்டாக சிவன பெருமானுக்கு வெண்ணக்காப்பு சாத்துவோம். சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு வந்து அந்த வருஷத்தில் அந்த ஒரு நாள் மட்டும்தான் மூன்றாம் காலத்தில் ஒரு மணிக்கு வெண்ணெய் சிவனுக்கு சாத்துவாங்க. சாத்தினா அவ்வளோ விசேஷம் வந்து இங்கே சாத்தி எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகப்படுவோம். இங்கே விசேஷமாக மூ நாலாம் காலத்துக்கு பன்னெண்டு அபிஷேகம். எப்போது அபிஷேகம் பண்ணாலும் பன்னெண்டு அபிஷேகங்கள் உண்டு. எந்த சுவாமியாக இருந்தாலும், பெருமாளாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, இங்கே அம்பாளுக்கும் சரி, சிறப்பாக வந்து பன்னெண்டு விதமான அபிஷேகங்கள் பண்ணுறது. இங்கே வேண்டிட்டு வரவங்க எல்லாருக்குமே வேண்டிட்டு போனாங்கன்னா உடனே அபிஷேகம் வந்து பன்னெண்டு அபிஷேகம் பண்ணிவிடுவாங்க. வந்து என்ன கோரிக்கை வச்சு வேண்டிட்டாலும் மனசில் நினச்சிட்டாலும் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகி மறுவாரம் அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாத்தி சிறப்பாக பண்ணிவிடுவாங்க. கோயில் நிர்வாகத்துலேயும் சரி எல்லாரும் வேண்டிகிட்டு இருக்காங்க, வேண்டிட்டு பண்ணுறாங்க, எல்லோரும் சௌக்கியமாக இருக்காங்க. நினச்ச காரியத்தை கை கூடி கொடுக்கறது ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் மட்டும்தான். நிச்சயமாக மனசால் வேண்டிட்டு போகிறாங்க, மனசால் வந்து செஞ்சுட்டு போயிடுறாங்க சுவாமிக்கு. ஒவ்வொரு மாதம் அமாவாசைக்கும் சிறப்பாக அம்பாளுக்கு அம்ப அபிஷேகம், வேத பாராயணத்தோட சிறப்பாக நேற்று ஈவினிங் ஆறுலேருந்து ஏழரை மணி ஒன்றரை மணி நேரம் அபிஷேகம், வேத பாராயணம், சகஸ்ரநாமம் அம்பாளுக்கு சிறப்பாக அர்ச்சனை பூஜையெல்லாம் நடைபெற்றது. இங்கே வந்து அம்பாளுக்கு பண்ணுறது சுவாமிக்காக தான் மெயினாக பண்ணுறது. வர மக்கள் அதில் கலந்துக்கிறாங்க, அவங்களுக்கு பலனும் கிடைச்சிடுது. இதனால் வந்து சுவாமி வந்து இங்கே வந்து எல்லா சுவாமிகளும் இருக்குது. ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் பேர் தான் ஆலயம். இங்கே பெருமாள்லேருந்து சிவன்லேருந்து நடராஜ பைரவர்லேருந்து சிவாலயத்தில் என்ன இருக்குமோ அத்தனையும் இருக்குது. வைணவாலயத்தில் என்ன இருக்குமோ அத்தனையும் இங்கே இருக்குது. ஐயப்பன் உள்பட இங்கே நவகிரகத்துலேருந்து எல்லாமே இருக்குது. பெயர்ச்சியிலேருந்து விசேஷமாக ஹோமங்கள்லாம் உண்டு. இங்கே என்ன விஷயங்கள் விசேஷங்கள் உண்டோ அத்தனை விசேஷங்களும் ஹோமம் பண்ணி அபிஷேகம் உண்டு. ஆகமப்படி என்ன பூஜை பண்ணணுமோ அத்தனையும் இங்கே சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இங்கே ஆலய நிர்வாகம் ஒத்துழைச்சி சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே எல்லோரும் வந்து அந்த அம்பாளை வந்து இந்த விநாயகரும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் எல்லா வித செல்வங்களும் கிடைக்கும். பதினாறு செல்வங்களும் கிடைக்கும், பதினாறு நோய்களும் தீரும். நினச்சிட்டு போகிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுது. நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இங்கே வந்து குங்குமம் வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் சௌக்கியமாகும். வேண்டிட்டு போனாங்க, டாக்டரே மிராக்கல்ல சொன்னவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களாம் இங்கே தான் நம்ம இதே ஏரியாவில் தான் இருக்காங்க. இங்கே வந்து குங்குமம் அர்ச்சனை பண்ணிட்டு போவாங்க. அமாவாசை அன்றைக்கி வந்து வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போனாலும் அவங்கள நல்ல நல்ல விதமாக நடக்குது, நல்லா இருக்காங்க. மாதந்தோறும் அமாவாசை அன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு அபிஷேகம், வேத பாராயணத்தோட பூஜை உண்டு. நன்றி, வணக்கம்.
இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக நம்ம கொளத்தூர்ல உள்ள அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்துக்கு தான் வந்திருந்தோம். வந்ததும் விநாயகரை தரிசிச்சோம். அதற்கப்புறமா கோவிலுக்கு வர பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்களை பத்தி விளக்குனாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கப்புறமா அர்ச்சகர் கோவிலுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் பற்றி சொன்னாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் இந்த அருள்மிகு ஓம் சக்தி விநாயகர் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்துக்கு வந்து அருள் பெறுங்க. மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரியா தமிழ். நன்றி, வணக்கம்.